வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய சானல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். தியானம் செய்வதற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்வது எப்படி? அஷ்டாங்க யோகத்தின் ஏழாவது நிலையாக இந்த தியானத்தை நாம் ஏற்கனவே தெரிந்து கொண்டோம். இந்த தியானம் என்பது யோகத்தின் வழியாக செய்வதுதான் உயர்ந்தது என்பது முக்கியமானது. பிற வழிகளில் செய்யக்கூடிய தியானங்கள் மனதை பக்குவப்படுத்தவும் பழக்கவும் உதவும் என்றாலும் கூட அது முழுமையான பலனை தராது. சிறிது நேரம் அல்லது சிறிது காலம் நிலையாக இருந்து அமைதியாக இருந்து மறுபடி அது பழைய நிலைமைக்குத்தான் வந்துவிடும். ஏற்கனவே இருந்த அதே நினைவுகள், எண்ணங்கள், தொந்தரவுகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் யோகத்தில் செய்யக்கூடிய இந்த தியானத்தில் ஒவ்வொரு நாளும் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பது உண்மையானது. அதை அனுபவமாகவும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். சார், இந்த தியானம் செய்வதற்காக நம்மை எப்படி தயார்படுத்திக் கொள்வது என்று பார்க்கும் பொழுது, நமக்கு பயிற்சி அளிக்கும் பொழுதே எப்படி என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு விளக்கத்தை நமக்கு தந்து விடுவார்கள். என்றாலும் கூட அந்த நேரத்தில் நாம் அதை மறந்து விடுவோம். இப்பொழுது அதை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். இந்த தியானம் செய்வதற்கு உங்கள் வீட்டில் ஒரு நிலையான அமைதியான ஒரு அறை வேண்டும். பலர் வந்து போகின்ற ஒரு அறையாக அது இருக்கக்கூடாது. உங்களை தொந்தரவு செய்யக்கூடாது. எந்த வகையிலும் நீங்கள் தவம் செய்கின்ற அந்த நேரம் முழுவதும் அமைதியாக அவர்கள் இருக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி, நீங்கள் இந்த தியானம் செய்வதை அவர்களோடு கலந்து பேசி விளக்கத்தை தந்துவிட வேண்டும். நான் இப்பொழுது தவம் செய்யப் போகிறேன், தியானம் செய்யப் போகிறேன், சிறிது நேரம் தொந்தரவு செய்யாதீர்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்களுக்கு தெரிவித்துவிட வேண்டும்.
அந்த நேரத்தில் ஏதேனும் ஒரு பொருள் கொடுக்கவோ அல்லது ஏதேனும் கேள்வி கேட்கவோ ஒரு விளக்கத்தை பெறவோ உங்களை தொந்தரவு செய்யக்கூடாது. அதுபோல அந்த நேரத்தில் உங்களை பார்க்க ஒரு நண்பர் வந்தால் கூட அவரிடம் விளக்கம் சொல்லி அமைதியாக இருக்கும்படி அவரிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும் அவர்கள். அப்படி ஒரு நிலைப்பாடை நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும் உங்களது வீட்டில். வீட்டில் செய்வதுதான் சிறந்தது. ஒரு வேலையில், தொழில் ஸ்தாபனத்தில், வியாபாரத்தலங்களில் இந்த தியானத்தை நீங்கள் செய்ய வேண்டாம். ஏனென்றால் அங்கே ஒரு அலை இயக்கம் ஒரு குழப்பத்தை தருவதாக இருக்கும். அது உங்களுக்கு உங்களுடைய மனதிற்கு ஒத்துழைக்காது. மனம் ஒன்றி அந்த தவத்தை தியானத்தை செய்ய முடியாது. இந்த தியானம் என்பதை நாம் அடிக்கடி தவம் என்றும் சொல்கிறோம். தியானம் என்பது வடமொழி சொல், தவம் என்பது தமிழ் சொல். எனவே குழப்பிக் கொள்ள வேண்டாம். இப்பொழுது உங்கள் வீட்டில் ஒரு அறை எடுத்துக்கொண்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த அறையில் நல்ல வெளிச்சம் இருக்க வேண்டும். வெளிச்சம் என்றால் கண்களை கூசக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாது. ஒரு மெல்லிய நிறைவான வெளிச்சம் இருக்க வேண்டும். கதவை அடைத்து கொண்டு இருட்டாகவோ வெளிக்காற்று வராத அளவிற்கோ இருக்கக்கூடாது. சத்தம் தரக்கூடிய ஒரு மின்விசிறி இருக்கக்கூடாது. நல்ல காற்று வர வேண்டும், ஆனால் அமைதியாக இருக்க வேண்டும். உங்கள் அறைக்குள் நீங்கள் தியானத்தில் அமர்ந்தால் மனம் இயல்பாக அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். ஏதேனும் ஒரு சப்தத்தை கேட்பதோ ஒரு இரைச்சலை கேட்பதோ இருக்கக்கூடாது. நிறைவாக இருக்க வேண்டும். அந்த இடம் அடிக்கடி நீங்கள் பயன்படுத்துவதாக இருக்க வேண்டும். வேறு யாருடைய அறையவோ நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதுபோல தரையில் அமரக்கூடாது. ஒரு தியானம் செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பாகங்கள் தரையில் படக்கூடாது. ஒரு நல்ல பாய், அதன் மேல் ஒரு விரிப்பு வைத்துக்கொண்டு செய்தால் நல்லதுதான். அந்த விரிப்பு கூட நீங்கள் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு துணியாக இருக்க வேண்டும். மற்றவருடைய துணியை உபயோகப்படுத்தக்கூடாது. ஒருவேளை அதற்கு வாய்ப்பு இல்லை என்றால் அந்த விரிப்பின் மேல் உங்களுடைய துண்டு அல்லது ஏதேனும் துணியை விரித்து கொண்டு அதன் மேல் நீங்கள் உட்கார்ந்து கொள்ளலாம்.
இப்படி உட்காரும் பொழுது உங்களுடைய ஆசனம், அமரும் நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். உங்கள் உடலை வருத்தாத வகையில் உட்கார்ந்து கொள்ள வேண்டும். சுகாசனம் என்ற ஒரு சாதாரணமான கால் மடக்கி உட்காரக்கூடிய நிலை போதுமானது. வஜ்ராசனமோ பத்மாசனமோ அர்த்த பத்மாசனமோ உட்கார்ந்து கொள்வது உங்களுடைய இயல்பு. உங்களால் முடிந்தால் உட்கார்ந்து கொள்ளலாம். ஒருவேளை கால் மடக்கி உட்கார முடியாது என்ற ஒரு நிலை இருந்தால் ஒரு இருக்கை, ஒரு சேர் அமைத்துக் கொள்ளலாம். ஒரு சோஃபா கூட சரியானது தான். அல்லது கோச் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய சோஃபா கூட உட்கார்ந்து கொள்ளலாம். ஆனால் அது மட்டமாக இருக்க வேண்டும். உங்கள் உடலை அலைக்கழிக்கக்கூடாது. அதுபோல உங்களுடைய முதுகுத்தண்டு நேராக இருக்க வேண்டும். உங்கள் முதுகு நேராக இருக்க வேண்டும். ஏனென்றால் முதுகெலும்பின் வழியாகத்தான், அந்த நாடிகள் வழியாகத்தான் நாம் தவம் செய்வது சிறக்கும். குனிந்து கொண்டோ பின்னால் சாய்ந்து கொண்டோ உட்கார்வது பொருத்தமாக இருக்காது. இதற்கடுத்து நீங்கள் தியானம் செய்வதென்றால் உங்களுடைய ஆடைகள் உங்களை உறுத்தாமல் இருக்க வேண்டும். டைட்டாக என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி உடலை பிடித்து கொண்டிருப்பதாக இருக்கக்கூடாது. அதுபோல நகைகள், கையில் இருக்கக்கூடிய மோதிரமோ அது வாட்ச், இந்த கண்ணாடி அல்லது காதணி, கழுத்து செயின், இப்படி எல்லாமே உறுத்தாமல் இருக்க வேண்டும். கண்ணாடி போட்டுக்கொண்டு செய்யலாமா என்று கேட்டால் செய்யலாம். ஆனால் கண்ணாடி இருப்பது தெரியக்கூடாது. சில பேர் கண்ணாடி போட்டுக்கொண்டே அந்த கண்ணாடியை தேடுவார்கள், அப்படியும் இருப்பார்கள். அதாவது மறந்து விடுவார்கள். அப்படி ஒரு நிலை இருந்தால் நல்லதுதான், தவறில்லை. ஆனால் உறுத்தாமல் இருக்க வேண்டும். பொதுவாக இந்த நகைகள், இந்த வாட்ச், மோதிரம் என்பதெல்லாம் ஒரு மெட்டல் என்று சொல்வார்கள். இந்த மெட்டல்களுக்கு, தனிமங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அலை இயக்கம் உண்டு. அது நம்முடைய தவ அலைகளை தடுக்கும் என்று சொல்வார்கள். அதால் ஓரளவுக்கு குறைத்துக் கொள்ளலாம். தவம் செய்யும் பொழுது மட்டும் கழட்டி வைத்துவிட்டு பிறகு அணிந்து கொள்ளலாம், தவறில்லை.
இதற்கு அடுத்ததாக நீங்கள் தியானம் செய்ய உட்கார்ந்த உடனேயே உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அமைதிக்கு வர வேண்டும். அந்த அளவிற்கு நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு வேலையை நீங்கள் வைத்துக்கொண்டு ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் நான் தவம் செய்யப் போகிறேன், தியானம் செய்யப் போகிறேன் என்று உட்காரக்கூடாது. எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு எல்லோருக்கும் செய்ய வேண்டிய வேலைகளையும் செய்துவிட்டு அவர்கள் அனுமதியோடு அமைதியாக உட்கார வேண்டும். தியானத்தில் உட்கார்ந்து கொண்ட பிறகு இதை செய்யாமல் விட்டு விட்டேன், கதவை பூட்டாமல் விட்டு விட்டேன், அடுப்பை அமர்த்தாமல் விட்டுவிட்டேன், சிலிண்டரை நிறுத்தவில்லை என்றெல்லாம் யோசிக்கக்கூடாது. எல்லாவற்றையும் முடித்துவிட்டு அமைதியாக உட்கார வேண்டும். உங்கள் மனம் இயல்பாக இருந்தால்தான் நீங்கள் இயல்பாக இருப்பீர்கள். இந்த தியானமும் உங்களுக்கு உதவும். இது எல்லாம் போக இந்த தியானத்தை தொடங்குவதற்கான ஒரு முறைகள் உள்ளன. உங்கள் மனதை தூய்மை செய்து கொள்ள சங்கல்பம் சொல்ல வேண்டும். நீங்கள் அமர்ந்துள்ள இடத்தை தூய்மை செய்து கொள்ள சங்கல்பம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு இந்த தவத்தை தொடங்குவதற்காக சங்கல்பம் சொல்லி உங்களுடைய தாய் தந்தரை நினைத்து வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும். உங்களுக்கு இந்த தியானத்தை கற்றுக் கொடுத்த குருவுக்கு நன்றி சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். அதற்கு பிறகு இந்த தியானத்திற்கு என்ன வழிமுறை உண்டோ அந்த வழிமுறையை கடைபிடித்து தியானத்தை தொடங்க வேண்டும். இந்த தியானத்திற்கு குறிப்பிட்ட நேரம் என்ற ஒரு கணக்கு எப்போதுமே உண்டுதான். ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் என்றால் அதற்குள் முடித்தால் போதுமானது. அதற்கு மேல் தேவையில்லை. ஏனென்றால் மனம் ஒரு நிலைக்கு வந்த பிறகு அது அப்படியே விட்டுவிடும். இதற்காக அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நீங்கள் தவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மகன் Vethathiri Maharishi அவர்கள் சொல்லுகிறார், ஒரு நிமிடம் உங்கள் மனம் நிலைத்து நின்றால் கூட போதுமானது என்று சொல்லுவார். பத்து நிமிட தவத்தில் ஒரு நிமிடம் போதுமானது என்று சொல்லுகிறார். அப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு மணி நேரம் செய்கிறேன் என்று கட்டாயப்படுத்தி உட்காரக்கூடாது. அது உங்கள் மனதிற்கும் உடலுக்கும் கேடு விளைவிக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய எல்லா வேலையும் கெட்டு போய்விடும். அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம்.
தொடர்ந்து செய்து வர செய்து வர உங்கள் மனம் தானாக இயல்பாக வந்துவிடும். அப்படி பழகிக்கொள்ள வேண்டும். எனவே நேரத்தை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டாம். அதுபோல நீங்கள் தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது யாரேனும் தெரியாமல் கதவை தட்டியோ அல்லது உங்களை தொட்டு எழுப்பியோ விட்டுவிட்டால் பதற்றப்படாமல் அமைதியாக எழுந்திருக்க பழக வேண்டும். இப்போ நீங்கள் தியானம் செய்யும் பொழுது ஒரு குழந்தை தன்னையறியாமல் வந்து ஏறி உட்கார்ந்து கொண்டால் கவலை இல்லை. நீங்கள் தவத்தை அப்பொழுதே நிறைவு செய்து கொண்டு அந்த குழந்தையை தூக்கி கொண்டு இயல்பாக மாறிவிடலாம். உடனடியாக கோபப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தடை நேர்ந்து விட்டது என்று கவலைப்பட தேவை. உங்கள் தவத்தை அப்பொழுது முடித்துக் கொள்ளலாம். அதுபோல வேறு சில தொந்தரவுகள் எழுந்தால், ஒரு பூச்சி, ஒரு பூனை, உங்களை வளர்ப்பு பிராணி நாய், இப்படி ஏதாவது வந்து தொந்தரவு செய்தாலும் கூட கோவப்படாமல் அமைதியாக நிறைவாக அந்த தவத்தை முடித்துவிட்டு அவற்றை அப்புறப்படுத்திவிட்டு பிறகு தியானம் செய்யலாம். இவையெல்லாம் அடிப்படையான விஷயங்கள். இந்த தியானம் முடிப்பதற்கான சில விதிமுறைகள் உள்ளன. அதிலும் நம்முடைய சங்கற்பத்தை சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லி முடிக்க வேண்டும். யோகத்தில் செல்லக்கூடிய இந்த தியானத்தில், அதாவது வேதாத்திரிய தியானத்தில் எந்த ஒரு மந்திரம் தந்திரம் எந்திரம் கிடையாது. நீங்கள் கண்மூடி அமர்ந்து தியானம் செய்வது மட்டும்தான் இதனுடைய நோக்கமே தவிர இங்கே மந்திரமோ எந்திரமோ தந்திரமோ கிடையாது. பிற அமைப்புகளில் சில தியானங்கள் செய்யும் பொழுது சில மந்திரம், உடல் அசைவுகள், கழுத்தை மேலே தூக்குதல், கண்களை மேல் நோக்கி பார்த்தல், தொட்டு கொடுத்தல், இப்படியெல்லாம் இருக்கும். அது அவருடைய வழக்கம். வேதாத்திரியத்தில் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. நீங்கள் கைகளை கோர்த்து அமைதியாக உட்கார்ந்திருந்தால் போதுமானது. உங்களுக்கு அந்த தியானத்தில் சொல்லிக் கொடுத்த அந்த வழிமுறைகளை கடைபிடித்து வந்தால் போதுமானது. இப்பொழுது தவத்தை முடிவு செய்துவிட்டு எழுந்து கொள்ளலாம். பிறகு வழக்கம் போல என்ன வேலைகள் இருக்கோ அதை நீங்கள் தொடர்ந்து செய்து வரலாம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தியானம் செய்யும் பொழுது ஒரே அறை ஒரே இடம் என்று வைத்துக் கொள்வது அவசியமாகும். ஏனென்றால் நீங்கள் தியானம் செய்கின்ற அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த அலை இயக்க மாற்றம் உங்களுக்கு உதவும். நீங்கள் தொடர்ந்து தியானம் செய்து வர அது உங்களை பழக்கப்படுத்தும், பக்குவப்படுத்தும். அதனால் இந்த நேரம், காலம், இடம் என்பதை ஒரே மாதிரியாக வைத்துக் கொள்ளலாம். அது உங்களுக்கு உடனடியான முன்னேற்றத்தை தருவதற்கு சாதகமாக அமைந்துவிடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்தில் தியானம் செய்வது அவ்வளவு சிறந்ததாக இருக்காது. ஒருவேளை நீங்கள் வெளியூர் சென்று விட்டால், ஒரு நாள் தடைபட்டால் கவலை இல்லை. ஒரு நாள் என்பது ஒரு வாரம் ஆனால் கூட கவலை இல்லைதான். நீங்கள் வெளியிடத்தில் தியானம் செய்ய முடிந்தால் செய்யலாம், ஆனால் சிரமப்படுத்திக் கொள்ள தேவையில்லை. முடிந்தால் செய்யலாம் அல்லது விட்டுவிடலாம். மீண்டும் உங்கள் வீட்டிற்கு வந்த பிறகு அந்த தியானத்தை தொடர்ந்தால் போதுமானது. நல்ல நண்பர்களே, இந்த விளக்கங்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் விளக்கங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் குழுவிலோ அல்லது டெலிகிராம் குழுவிலோ நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். யூடியூபில் பின்னூட்டங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. ஏனென்றால் சிலர் புரிந்து கொள்ளாமல் குழப்பங்களை விளைவிக்கிறார்கள் என்பதால் இந்த தடை நீடிக்கிறது. ஒரு காலம் மாறட்டும், அதற்கு பிறகு நான் அதை சரி செய்கிறேன். நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.